ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி பெருஞ்சீரகம், ஒரு பத்து போல் மிளகு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி ஒரு கப் தேங்காய் கூட எடுத்து அதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிப்போம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ரெண்டு தக்காளியும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கல, வெறும் குழம்பு தூள் மட்டும்தான். அது கூடவே கத்திரிக்காய், முள்ளங்கி ரெண்டுத்தையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு முள்ளங்கி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அதை வந்து நம்ம கொதிக்க விடுவோம். அதனால் கொதிச்சிட்ருக்கும் போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து நம்ம கரைச்சி வச்சுப்போம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து அதில் சேர்த்துப்போம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் காய் வேகிற அளவுக்கு கொதிக்கட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லையா பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணி அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க கருவாடு இருக்குங்க இல்லையா, அதையும் இதில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கருவாட்டு குழம்பு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.